பட்ட பகலிலே பார்க்கும் இடங்களில் பொது இடங்களில் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவங்கள் வரலாற்றில் இருக்கிறது.
அந்த கடிதத்தை வாசிக்கின்ற பொழுது கண்களால் உண்மையே கண்ணீர் வரும். என்றோ ஒரு நாள் இது நடக்கும் என்பது எனக்கு தெரியும் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார்.
அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அவருடைய தோற்றத்தை மாற்றி இன்று போராடி கொண்டிருக்கிறார் வாழ்க்கையில். ஆனாலும் இன்று வரை அனைத்துமே அமைதியாகத்தான் இருக்கின்றது.
ஆனா யாழ்ப்பாணத்தில் என்ன புதனம் பண்ணியாண்டு, யாழ்ப்பாணத்தில் மனுஷரை மாதிரி சுடுறாங்க, மனிதரை மாதிரி சுடுறாங்கள் என்று அவர் சொல்றது பொதுவாகவே எல்லாரும் பேசணும். அங்கே போனால் நாய் மாதிரி சுடுறாங்களாப்பான்னு தானே சொல்லிவிட. அப்ப நாய்கள் பேசுகின்றன, மனிதர்களை மாதிரி அங்கே போனால் சுடுறாங்கள்.
மனிதர்கள் மாதிரி சுடுகிறார்.
அப்ப
வடக்கில் இருக்கின்ற தமிழர்கள் தெற்கில் இருக்கின்ற சிங்கள ஊடகவியலாளர்களுக்கு இப்படி ஒரு நினைவை சேர்ந்தது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. ஆனால் இதே விடயத்தை தெற்கில் இருக்கின்ற சிங்களவர்கள் யாரும் செய்ய முன்வரவில்லை என்பது கவலையாகவும் கேவலமாகவும் இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தினை காரமாக குறிப்பிட்டிருந்தார். வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு சிறப்பான நாளில் சிறப்பான ஒரு இடத்திலிருந்து சிறு குறுகிய நேர்காணல் நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு இப்பொழுது தெரியும், பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னோடு இன்றைய இந்த காணொலியில் இணைந்திருக்கின்றார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு இளையபாரதியன் அவர்கள், கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தின் தலைவர். அது மாத்திரமல்ல, சிறப்பம்சம் என்னவென்றால் உலகத்திலேயே தமிழ் ஒலிபரப்பு துறையில் 24 மணி நேர தமிழ் வானொலியை ஆரம்பித்த பெருமை இவரையே சாரும். வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சந்தோஷம்.
நல்லா சந்தோஷம்.
இன்றைய நேரத்தில் இந்த ஒரு சிறப்பு நாளில் ஒரு சிறப்பான இடத்தில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் எங்களுக்கு தெரியும், ரீச்சாவில் இடம்பெற்றது ஊடக நிறத்தின் காவலர் என்கின்ற ஒரு துணைப்பொருளில் மறைந்த ஜனநாயகத்தின் குரலாக செயற்பட்ட ஊடகத்துறையில் செயற்பட்ட 16 பேருடைய உருவச் சிலைகள் திறந்து வைக்கப்பட்டு அவர்களுடைய நினைவிடம் என்று துவங்கப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
இலங்கையில் அடக்குமுறையால் அல்லது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற ஊடகவியலாளரை கௌரவிக்கும் முகமாகவும் அவர்களுடைய நினைவுகளை நினைவேந்தலாக வைத்திருப்பதற்கும் இன்றைய நாளில் அவர்களுக்கான ஒரு உறைவிடத்தை நினைவிடத்தை அமைத்து அவர்களுடைய பெயர்களை அங்கே பொதித்து அவர்களுடைய உருவச் சிலைகளை பதித்து வைத்து நினைவு கொண்டாடுவது எமது காலத்தின் கட்டாயம் என்று சொல்லலாம். உண்மையிலேயே ஒரு இனத்தினுடைய பாதுகாவலர்கள் அல்லது ஒரு இனத்தை சரியான வழியில் வழி நடத்துபவர்கள், இனத்தின் அடையாளத்தை நிலைநிறுத்துபவர்கள், இனத்தோடு பயணிப்பவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு நாட்டில் அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு படையினருக்கு மேலாக நிகரற்ற தகுதி, ஆரோக்கியம் வாய்ந்த அல்லது மிகவும் நெருங்கிய ஆளுமை கொண்டவர்களாக ஊடகவியலாளர்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு இனத்தினுடைய ஊடகவியலாளர்கள் காட்டலின் வழிகாட்டலின் மீதுதான் ஒரு இனம் பயணிக்கும். ஒரு பத்திரிகை பார்க்கின்றோம், ஒரு தொலைக்காட்சி பார்க்கின்றோம், ஒரு வானொலி கேட்கின்றோம். அவைகள் அன்றாடம் கேட்கின்ற பொழுது இந்த ஊடகவியலாளர்களினால் கொண்டு வரப்படுகின்ற செய்திகள், கட்டுரைகள் ஆக்கிரமிக்கின்ற அவர்களுடைய எல்லா படைப்புகளுமே ஒரு இனத்தினுடைய விடுதலையை அல்லது இனத்தினுடைய ஆரோக்கியமான எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றது. ஊடகவியலாளர்கள் உண்மையிலேயே ஒரு இனத்தினுடைய வழிகாட்டிகள். அது இப்பொழுது இருக்கிறதா இல்லையா என்பதையும் தாண்டி அந்த காலத்தில் போர் சூழலில் அவர்கள் ஆற்றிய அந்த பணி தங்களுடைய வாழ்வியலை இந்த இனத்திற்கு அவர்கள் ஈந்து மிக துன்பகரமான ஒரு சூழ்நிலையில் படைபலத்தில், படை தளத்தில், படை நடுகின்ற நேரத்தில் இவ்வாறான ஒரு சேவையை அவர்கள் ஆற்றி இனத்தினுடைய விடுதலையை நோக்கிய பயணத்தை அவர்கள் ஆற்றிய கடமைகளை கருத்தில் கொண்டு அவர்களை நாங்கள் நினைவு கூறுவது, அவர்களை ஆகர்ஷிப்பது, அவர்களை நன்றி கூறுதலுக்காக ஒரு இடத்தை அமைத்து அவரை நினைவு கூறல் உண்மையிலேயே ரீச்சாவில் அது நடைபெறுகிறது என்பதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து நிறைய ஊடகவியலாளர்கள் வந்திருந்தார்கள். பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை நோக்கிய பயணமாகவும் ஒரு நாட்டினுடைய அல்லது இனத்தின் தேவையை கருதி அவர்கள் நடாத்துகின்ற ஒரு நிறைவிடமாக அதை பார்க்கலாம்.
உண்மையாகவே ஒரு நல்ல விளக்கத்தை நீங்கள் கொடுத்திருந்தீர்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த நினைவு கூறப்பட்ட, கௌரவிக்கப்பட்ட, இன்று அவர்களுடைய நினைவுகள் மீண்டும் பேசப்பட்ட அந்த 16 ஊடகவியலாளர்கள் பெருமளவானோர் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். பட்ட பகலிலே பார்க்கும் இடங்களில், பொது இடங்களில் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவங்கள் வரலாற்றில் இருக்கிறது. ஆனால் அந்த கொலைகளுக்கெல்லாம் காரணமானவர்கள் இன்று எங்களுடைய சமூகத்தில் நடந்து திரிந்து ஊடகங்களுக்கு பேசி ஆட்சியிலிருந்து இப்படியான பல செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் சட்டத்தின் முன் இவர்கள் நிறுத்தப்படவும் இல்லை, இறந்தவர்களுக்கான நீதி இன்னமும் கிடைக்கவில்லை. இதுதான் உண்மை. ஆகவே இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நினைவு கூற விரும்புகிறேன். லசந்த விக்ரமதுங்க அவர்கள், லசந்த விக்ரமதுங்க அவர்கள் இறப்பதற்கு முன்பாக ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கடிதம் எழுதி வைத்திருந்தார். அந்த கடிதத்தை எங்கள் வானொலியில் நான் பலமுறை வாசித்திருக்கிறேன். அந்த வாசிக்கின்ற பொழுது ஒரு ஊடகவியலாளர் ஒரு நெருக்கமாக இருந்த ஒரு உறவினுடைய பாசத்தை அல்லது அவர்களோடு எப்படி தான் பயணித்தேன், எப்படி வாழ்ந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கடிதத்தை வாசிக்கின்ற பொழுது கண்களால் உண்மையே கண்ணீர் வரும். அப்படி எழுதியிருப்பார்.
நான் உங்களோடு பேசுகின்ற பொழுது நீங்கள் நாங்கள் என்று பேசியதில்லை, நீ நான் என்று தான் பேசியிருக்கின்ற அந்த அளவு நெருக்கமாக இருந்த எனக்கு என்றோ ஒரு நாள் இது நடக்கும் என்பது எனக்கு தெரியும் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார்.
முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார்
முன்கூட்டியே சொல்றார், இது எனக்கு என்றோ ஒரு நாள் அதுவும் உங்களால் நடைபெறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது என்றதை அவர் சொல்லியிருக்கிறார்.
அவர்களுக்கு நேரடியாகவே. அதாவது நாங்கள் வெளிப்பட சொல்லலாம், ராஜபக்சர்களுக்கு எழுதின கடிதமாக இருக்கணும் வேண்டும் அது.
நேரடியாக கடிதம் கண்டிப்பாக. அப்ப நேரடியாக அவர் சொல்கிறார்.
ரைட், ஓகே.
சொல்கின்ற அதே வேளை தனக்கு நடக்கின்ற அந்த ஒலிபரப்பாளர்களுக்கு இருக்கின்ற ஆக்கிரமிப்பு அல்லது அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய நெருக்கமான கண்ணியமான சமூக பார்வைகள் கடல் கடந்தும் பேசும், காலம் கடந்தும் பேசும். அது இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இது ஏறக்குறைய ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு விஷயம். சிரித்திரன் சிவஞானம் அவர்கள் அப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு காலத்தில் இராணுவம் வீதி வீதியாக சுடுகின்ற ஒரு காலம். அப்பொழுது அவர் ஒரு கார்ட்டூனில் போட்டிருப்பார், யாழ்ப்பாணத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு 2 நாய் போய் கொண்டிருக்கு. அப்போ ஒரு நாய் மற்ற நாயை பார்த்து கேட்கும், ஆனால் யாழ்ப்பாணத்தில் என்ன புதனம் பண்ணியாண்டு? யாழ்ப்பாணத்தில் மனுஷரை மாதிரி சுடுறாங்கள், மனிதரை மாதிரி சுடுறாங்கள் என்று அவர் சொல்றது பொதுவாகவே எல்லாரும் பேசணும், அங்கே போனால் நாயை மாதிரி சொல்கிறாங்களாப்பான்னு தானே சொல்லிவிட்டார். அப்போ நாய்கள் பேசுகின்றன, மனிதர்களை மாதிரி அங்கே போனால் சொல்கிறாங்கள்.
மனிதர்கள் மாதிரி சுட்டுக்கிறார்.
அப்போ ஒரு கார்ட்டூன், ஒரு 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 கேலி சித்திரமாக வரையப்பட்ட ஒரு விஷயம் ஒரு இனத்தினுடைய அழிவை மறைமுகமாகவும் நேரடியாகவும் எவ்வாறு சொல்கிறது என்பதுதான் அந்த சிரித்திரனுடைய, அது ஒரு சிரிப்பு பத்திரிகையாக இருக்கலாம். அப்போ ஒரு விழிப்புணர்ச்சியை அது எவ்வாறு ஏற்படுத்துகிறது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயங்கள் எல்லாம் தாங்கி வருகின்ற இந்த படைப்புகளை எல்லாம் தந்த ஒரு சமூகத்தினுடைய பாதுகாவலர்களாக இருந்த ஊடகத்தின் ஊடகர், இனத்தின் காவலர் என்ற இந்த விஷயத்தை இன்றைக்கு அவர்கள் நினைவு கூறுவது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். இது உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் இவ்வாறு ஒரு நினைவு கூறப்பட்டதாக, போர் நடந்த நாடுகளை எடுத்துக்கொண்டால் போர் நடந்த எந்த ஒரு நாட்டிலையுமே அந்த ஊடகவியலாளர்களுக்கு இவ்வாறு ஒரு நினைவிடத்தை அமைத்து அவர்களை பேணி பாதுகாப்பு, அவர்கள் காட்டிய வழியை பின்பற்றுகின்ற, அவர்களுடைய நினைவுகளை நினைவேந்தலாக வைத்திருக்கின்ற ஒரு அமைப்பும் ஒரு நினைவிடமும் இங்கேதான் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இன்றைய நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சந்தியா எக்னலிகொட, தெரியும், பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி, பல வருட போராட்டம், என்ன நடந்தது, என் கணவருக்கு என்ன ஆனது, ஆனால் தெரியும் இதுதான் நடந்திருக்கின்றது, இவர்கள் தான் செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். இருந்தும் சட்டத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும், தண்டனைக்குட்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அவருடைய தோற்றத்தை மாற்றி நின்று போராடி கொண்டிருக்கிறார் வாழ்க்கையில். ஆனாலும் இன்று வரை அனைத்துமே அமைதியாகத்தான் இருக்கின்றது. புது ஆட்சி இருந்தாலும் கூட இன்னமும் அந்த ஃபைல்கள் திறக்கப்படாமல் தான் இருக்கின்றதுதான் உண்மையான கதை. ரைட். அப்படி இருக்க நிலையில் சந்திய எக்னலிகொட இன்றைய நிகழ்வில் சொல்கிறார், வடக்கில் இருக்கின்ற தமிழர்கள் தெற்கில் இருக்கின்ற சிங்கள ஊடகவியலாளர்களுக்கு இப்படி ஒரு நினைவை சேர்ந்தது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. ஆனால் இதே விடயத்தை தெற்கில் இருக்கின்ற சிங்களவர்கள் யாரும் செய்ய முன்வரவில்லை என்பது கவலையாகவும் கேவலமாகவும் இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தினை காரமாக குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நான் இன்று மிக மகிழ்வாக இருக்கிறேன். நாங்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த தேசத்தில் எல்லோருமே இணைந்து வாழக்கூடிய ஒரு தேசத்தில் நாங்கள் வாழ்கின்றோம். இது யாருமே, நீங்கள் சொன்ன மாதிரி இது யாருமே தெற்கில் இது யாரும் செய்திருக்க மாட்டார்கள். பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமிழ் ஊடகவியலாளர்களோடு சிங்கள ஊடகவியலாளர்களையும் நினைவிடம் அமைத்து, அதிலே உதாரணமாக நீங்கள் சொன்ன எகிலியகொட, லசந்த விக்ரமதுங்க போன்றோரை, D Silva, Richard D Zoysa, இப்படியானவர்களை அவர்கள் நினைவு கூர்ந்து அவர்களுடைய சிலைகளை அமைத்து வைத்திருப்பது உண்மையிலேயே இந்த தமிழ் இனம் இந்த இலங்கையில் உண்மையிலேயே ஒரு சமத்துவமான சமமான அந்தஸ்தை கொண்டு இந்த நாட்டிலே வாழ ஆசைப்படுகிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு வெளிப்படையாகவும் தெள்ளடியாகவும் பாஸ்கரன் கந்தையா அவர்களினாலே இது சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
Richard D Zoysa, Victor Ivan.
அதாவது இங்கே இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்களுக்கும் எங்களின் பிரச்சனை இந்த நாட்டை துண்டாடுவதல்ல, இந்த நாட்டிலே சிங்களவர்களுக்கு இணையாக சம அந்தஸ்தோடு வாழக்கூடிய ஒரு சூழலை எங்களுக்கும் அமைத்து தாருங்கள் என்ற ஒரு விஷயத்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் ஆணித்தரமாகவும் இங்கே ரீச்சாவில் இன்றைய நிகழ்வு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது தென்னிலங்கைக்கும் எடுத்துச் செல்லப்படும், சிங்கள மக்களுக்கும் சொல்லப்படும். சிங்கள ஊடகவியலாளர்கள் வேறு சிலரும் அங்கு வந்திருந்தார்கள், அவர்களும் கண்டிப்பாக சொல்வார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. என்னோட இறுதி கேள்வி என்ன?
சொல்லுங்க.
இப்பொழுது தெரியும், ஊடகத்துறைக்காக உயிர் கொடுத்து இப்படியானவர்கள் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அதே போல ஜனநாயகத்தின் குரலாக, ஜாம்பவான்களாக, சிரேஷ்ட ஊடகர்களாக, மக்களின் குரலாக செயற்பட்டு இன்று இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவு கூர்ந்திருக்கின்றோம். இப்படியானவர்களெல்லாம் ஊடக சேவையில் இருந்த இந்த இலங்கையின் ஊடக சேவையில் இன்றைய நிலைமை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த நவீன யுகம், டிஜிட்டல் முறை எல்லாம் டிஜிட்டல் ஊடகங்கள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அன்றும் இன்றும் இருக்கின்ற வித்தியாசம், இன்று இருக்கின்ற ஊடகவியலாளர்களுடைய செயற்பாடுகள், உண்மையாகவே இன்றைய ஊடகவியலாளர்கள் ஜனநாயகத்தின் குரலாக செயற்படுகின்றார்களா அல்லது வியூஸுக்காகவும் அதிலிருந்து கிடைக்கின்ற வருமானத்துக்காகவும் செயற்படுகின்றார்களா? எப்படி பார்க்கின்றீர்கள்?
இந்த இடத்துல உண்மையில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஊடகவியலாளர்களில் பார்க்க நேர்கள் திறமைசாலிகள், நேர்கள் இனம் கண்டுகொள்ளக்கூடியவர்கள். இந்த நவீன சோஷியல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற எந்த தளமாக இருந்தாலும், இப்போ ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் மனிதர்கள் காடுகளில் வாழ்கின்ற பொழுது நெருப்பை கண்டுபிடித்தார்கள். அப்பொழுது எல்லாரும் பயப்பட்டார்கள், ஐயோ நெருப்பை கண்டுபிடித்து விட்டார்கள், உலகம் அழிய போகிறது என்று. பிற்பாடு கத்தி, கோடாலி, வன்பட்டி, ஈட்டி கண்டுபிடித்தார்கள், பேருந்து பயன்பட்டார்கள். ஓ, ஈட்டியால் குத்தி ஆயுதங்களை கண்டுபிடித்து விட்டார்கள், ஆளுக்காள் சண்டை பிடிச்சு இறக்க போகிறார். பிற்பாடு துப்பாக்கி, அணு, இப்படி என்று நிறைய விஷயங்கள் வந்துவிட்டது. மக்கள் எவ்வளவு நவீனமான ஊடகம் வந்தாலும், இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்தாலும், பொய்மையான ஊடகங்கள் அல்லது தந்திரமாக வியாபாரத்தனமாக நடைபெறுகின்ற ஊடகங்களை மக்கள் ஒரு குறிக்கப்பட்ட காலத்துக்குள் அறிந்து கொள்வார்கள். அது இந்த மழைக்காலத்தில் வருகின்ற ஈசான் போது அவ்வப்போது வந்து மறைந்துவிடும். உண்மையான நிதானமான மக்கள் மீது அக்கறையுள்ள, மக்களை வழிநடத்தக்கூடிய, எதிர்காலத்தை தீர்க்க தரிசனமாக பார்க்கக்கூடிய, மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய பல விடயங்களையும் நிதானமாகவும் சமத்துவமாகவும் தாராளமாக சொல்கின்ற மீடியாக்கள் அல்லது எந்த டிஜிட்டல் வேர்ல்டு டிவைஸ் எதுவாக இருந்தாலும் அவை நிலைக்கும். ஆனால் வியாபார தன்மையோடு இயங்குகின்ற ஊடகங்கள் காலப்போக்கில் மக்களாலேயே நிராகரிக்கப்படும், மக்களால் கண்டுகொள்ளப்படும் மற்றும் மக்களால் நிராகரிக்கப்படும். ஆனால் இன்றைய நவீன உலகத்தில் வருகின்ற ஊடகங்கள் மக்களை வழிநடத்துகின்ற பொழுது தீர்க்க தரிசனமாக எதிர்காலத்தில் எவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கை அமைய போகிறது என்பதை முன்கூட்டி சொல்லக்கூடியவர்கள், சொல்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆகவே இன்று எங்களோடு இணைந்து இந்த குறுகிய நேரத்தில் இவ்வளவு பல விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு இளையபாரதி அண்ணா உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் பல புதிய காணொளிகள் ஊடாக உங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் மின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.